வணக்கம். ஏகாதசியில் விரதம், துவாதசியில் விரதத்திலேயே உயர்ந்தது ஏகாதசி விரதம். ஏகாதசியில் உபவாசம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் எளிதாக இருந்து விடலாம். துவாதசி அன்று பெருமாளுக்கு, அதாவது காஃபி தண்ணீர் அருந்தாமல் பெருமாளுக்கு திருவாராதனை பண்ணிவிட்டு தான் சாப்பிட வேண்டும். உணவு வகைகள் சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதத்தில் கலந்து சாப்பிட்டு 3 முறை கோவிந்தா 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 என்று சொல்ல வேண்டும். வாழைக்காய், வாழைப்பூ, வாழை இழை, வாழைப்பழம் கூடவே கூடாது. கத்தரிக்காய், புடலங்காய், பாகற்காய் கூடாது. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு சேர்க்கக்கூடாது. அன்று சேர்த்தால் ஜீரணமாகாது என்று சாஸ்திர விதி கூறுகிறது. கடுகு, மிளகாய், கொத்தமல்லி, தனியா, கடலை, புளி, எள் சேர்த்து கொள்ளக்கூடாது. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் சேர்க்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய், நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். பிரம்மச்சாரி யாராவது வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்கு உணவு இட்ட பின் தான் சாப்பிட வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர்களை கிருஷ்ணர் தன் அருகாமையில் வைத்துக் கொள்வார் என்பதில் சந்தேகமில்லை. கிருஷ்ணருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.